ஓம் முருகா சரணம், கந்தா சரணம், கதிர்வேலா சரணம். அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே சரணம் சரணம். என் செல்ல பிள்ளையே, இதை கேட்டுவிட்டு தூங்கு என் செல்லமே. நாளை உனக்கு நல்லது நடக்கும். இது முருகப்பெருமானின் உத்தரவு. முருகா, நான் இப்போது அனுபவிக்கும் துன்பங்கள் எல்லாம் நின்று போகுமா அல்லது நாளையும் தொடருமா என்று குழம்பிக் கொண்டிருக்கிறாய். ஏன் குழம்புகிறாய்? நடந்ததும் நடப்பதும் நடக்கப் போவதும் ஆகிய எதுவும் உன் கைகளில் இல்லைதானே. உன்னால் நடந்ததும் இல்லை. எதற்குமே பொறுப்பாளி இல்லாமல் வெறும் காட்சியாக உள்ள நீ ஏன் குழம்பிக் கொண்டிருக்கிறாய்? என்னை நினைப்போர்க்கு தலைமுறை தலைமுறையாய் இந்த முருகப்பெருமான் நான் துணை செய்து கொண்டுதானே இருக்கிறேன். நீ என்னுடைய செல்லப்பிள்ளை, நான் தெரிந்து கொண்டவன், என்னால் தேர்வு செய்யப்பட்டவன். உன்னை எப்படி நான் கைவிட முடியும்? இருந்த இடத்திலிருந்து என்னிடம் பேசு. உன் கவனத்தை என் பக்கம் திருப்பு. நான் பார்க்கிறேன், கேட்கிறேன். உன் மனதில் உள்ள சிறு நம்பிக்கையாய் ஆறுதலாய் ஒன்று எழுந்து வந்து அவ்வப்போது தேற்றுகிறதே, அது எங்கிருந்து வருகிறது என்று யோசித்தாயா? அது உன் ஆத்மாவில் இருந்து வருகிற என்னுடைய வார்த்தை. ஆழ் மனதிலிருந்து நான் அனுப்பி வைக்கிற நம்பிக்கை அது. எனவே பாரத்தை என் மீது வைத்துவிடு. நீ அதை எடுத்து சுமந்து கொண்டிருக்க வேண்டாம். இன்று அனைத்திற்கும் விடிவு பிறந்திருக்கிறது. நிச்சயமாக நாளைய பொழுது நல்ல பொழுதாகத்தான் விடியும். நான் முழுமையான கவனம் செலுத்த ஆரம்பித்து விட்டேன் என் செல்லப்பிள்ளை உன் மீது. உனது இழப்புகளின் மதிப்பு கணக்கில் அடங்காதுதான். உனது மனவழி சொல்லி மாளாதுதான். இனி எல்லாம் குறைந்து போகும் அளவு நிச்சயமாக குறைந்து போகும். கவலைப்படாதே. இந்த முருகப்பெருமானின் வார்த்தையை நம்பு என் செல்லமே. உன் மனதில் இருக்கும் கேள்விக்கு இன்று நான் விடை அளிக்கிறேன். சுயநலம் இந்த உலகத்தில் அகண்டு இருக்கின்றது. எல்லாருடைய மனதிலும் சுயநலம் இருக்கிறது. ஆனால் ஒருவருடைய சுயநலம் மற்றவர்களின் உணர்வுகளையும் மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிக்கும் பொருட்டு இருந்தால் அது மிகப்பெரிய தவறு. உன் முன் ஒருவர் கஷ்டப்படுகிறார் என்று தெரிந்தால் அவர்களுக்கு உதவி செய். வேலை இருக்கிறது, எனக்கு நேரம் இல்லை என்று போவதுதான் உண்மையான சுயநலம்.
சில பேர் தாங்கள் முன்னேற வேண்டும் என்பதற்காக மற்றவர்கள் முன்னேறக்கூடாது என்று நினைப்பது அது ஒரு விதமான சுயநலம். அவர்களுக்கு பொறாமையை தூண்டிவிட்டு மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்க வைக்கிறது. அதைத்தான் நான் தவறு என்று கூறுகிறேன். உன்னால் இயன்றதை அவர்களுக்கு உதவியாய் செய். செய்யும் உதவியை சொல்லி காண்பிக்காதே. யாரிடமும் அதைத்தான் யாரிடமும் நீ சொல்லி காமிக்காதே. நீ செய்த உதவியை, நீ செய்த உதவிக்கு பிறகு பயனில்லாமல் போய்விடும். நான் முன்னேற வேண்டும் என்று எண்ணுவது சுயநலம் அல்ல. அப்படி நீ சிந்தித்தால் அது மற்றவர்களின் முன்னேற்றத்தை நீ விரும்பவில்லை என்று அர்த்தமில்லை. அந்த பார்வை உன் கண்ணுக்கு புலப்படவில்லை என்றுதான் அர்த்தம். மற்றவர்கள் உதவி என கேட்டு இருந்தால் அன்பர்கள் அவர்களின் கஷ்டத்தை நீ பார்த்தால் கண்டிப்பாக உதவி இருப்பாய். அதில் சிறிதும் தவறில்லை. உனது நல்லது கெட்டது என அனைத்துமே இந்த முருகப்பெருமான் நான் அறிவேன் அல்லவா? வாழ்க்கையில் வெற்றி பெற முதலில் மன உறுதியும் உழைப்பும் நேர்மையான பார்வையும் நிச்சயமாக வேண்டும். நிர்ணயித்த இலக்குகள் உன்னிடத்தில் ஏராளமாக இருக்கின்றது. அதற்கான முனைப்புகளும் உள்ளது. ஆனால் உன்னுடைய தயக்கம் இப்பொழுது ஆரம்பிக்கலாம், பிறகு ஆரம்பிக்கலாம் என்று நீயே உன்னை உன் வெற்றியிடம் இருந்து தூரம் செல்கிறாய். புரிகிறதா? செய்கின்ற காரியத்தை உடனே ஆரம்பித்து விட வேண்டும். அதற்கு நேரம் காலம் பார்க்கக்கூடாது. உன் இலக்கை நோக்கி நீ செல்ல வேண்டும் என்றால் உனது காரியத்தை உடனே ஆரம்பிக்க வேண்டும். என் மீது பாரத்தை போட்டுவிட்டு நெருப்பு எரிவதற்கு காற்று அடித்தால் அது எரியாது என்பதற்காக நெருப்பை ஏற்றி வைக்காமல் இருந்தால் வெளிச்சம் கிடைக்காது. அதுபோலத்தான் கடின உழைப்பும் மன உறுதியும் நம்பிக்கையும் இல்லை என்றால் எப்படி வெற்றி அடைய முடியும் சொல் பார்க்கலாம். கதவை சாவியை வைத்து தான் திறக்க முடியும். அதற்கு ஏற்றவாறு சாவியை நீ நுழைத்தால்தான் கதவுகள் திறக்கும். அதே போலதான் உன் வெற்றிக்கான கதவுகள் திறக்கும். உனக்குள் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை இந்த முருகப்பெருமான் ஏற்றுவேன். அதில் நீ பயணிக்கப் போகிறாய். உன்னை புரிந்து கொள்ளாதவர்களுக்கு மத்தியில்தான் நீ இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். புரிகிறதா? அவர்கள் வெளியில் நடிப்பவர்களை உண்மை என நம்பும் இந்த மனிதர்கள். ஆனால் உண்மையான பாசமும் அன்பும் இருப்பவர் அதை ஒரு நாளும் வெளியில் காட்ட மாட்டார்கள். வெளியில் தெரியும் வண்ணம் அவர்களும் இருக்க மாட்டார்கள். புரிகிறதா? அப்படி வேஷம் போடுபவர்களை உண்மையாக நம்புகிறார்கள் இந்த உலகம். அவர்கள்தான் பாவம். அப்படி இருப்பவர்களை குறை சொல்லாதே. உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அந்த இடத்திலிருந்து நகன்று விடு. அதை யோசிக்காமல் வாழ கற்றுக்கொள். உன் வாழ்க்கையில் நான் அன்புக்கு தகுதியானவர்களை அனுப்புவேன்.
அதுவரை நீ பொறுமையாயிரு. உன்னிடம் அன்பு காட்ட யாரும் இல்லை என்று புலம்பாதே. உனக்கு நல்லது நடந்தால் அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இதையே மற்றவர்களுக்கு நல்லதாய் நினைத்து பார். உன் வாழ்க்கையே அழகாகும், உன் வாழ்க்கையே நிறைவாகும். பிறகு வாழ்க்கையில் உன் நிம்மதி காற்றுதான் வீசும். நான் உன்னை நிச்சயமாக மனதார வாழ்த்துகிறேன். என்னுடைய அருள் எப்பொழுதும் உனக்கு உண்டு. உனக்கும் உன் குடும்பத்தாருக்கும் எப்பொழுதும் என்னுடைய அருள் உண்டு. நீ இப்பொழுது இன்பங்களை சந்திக்கக்கூடிய வேளை வந்துவிட்டது. அது தெரியாமல் சில நேரங்களில் கலங்கிக் கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் இருக்கிறாய். உன் கஷ்டகாலம் ஏதோ முடிவுக்கு வரப்போகிறது. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியப் போகிறது. அதற்கு பலனாக இன்பங்களை வாரி வாரி வழங்கப் போகிறேன் இந்த முருகப்பெருமான். இன்பமயமான வாழ்வை நொடிப்பொழுதில் அடையப் போகிறாய். ஆம், கூடிய விரைவில் நடக்கத்தான் போகிறது. நம்பிக்கையை மட்டும் தளர விட்டு விடாதே. ஆம் செல்லமே, உனக்கானதான நாளாகத்தான் நாளைய பொழுது விடியப் போகிறது. என் ஆசீர்வாதத்தோட கூடிய சீக்கிரம் நல்லதொரு நிகழ்ச்சிகள் உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நடக்கத் துவங்கும். உனக்கான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள என் செல்லப்பிள்ளையே தயாராக இரு. அதை அனுபவிக்க மகிழ்வோடு காத்திரு. ஆம், இது முருகப்பெருமானின் அருள் வாக்கல்ல, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி போற்றி.